வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 19. வாசிப்பவர் மதுமிதா. பண்டாரம், வீட்டை பூட்டிக்கிடுங்கட்டி, ஆறு வந்தாலும் திறக்காதீய என்று கூறிவிட்டு ஓட்டமும் நடையுமாக கோயிலுக்கு வந்தார். போத்தி வந்திருந்தார். அங்கத்தை ஒன்று தனிச்சு காணணுமே, என்னடே என்றார் போத்தி. மறுகணமே மெல்ல, குட்டி போயிட்டாளா என்றார். ஆமா அங்கத்தே, ரொக்க நகை ஒன்றும் இல்லை. அப்போ இவ பிளான் பண்ணியிருந்திருக்காடே, நகையும் பணமும் வாரது வர காத்திருந்திருக்கா. எனக்கு பிள்ளைய சதிச்சதாக்கும் போத்தியே, எனக்கு பிள்ளைய ஏமாத்திட்டான். ஒன்றும் செய்ய முடியாது, நீ வா, ரெண்டாளுமா போய் போலீஸில் ஒரு எழுத்து கொடுப்போம். ஊர் நாருமே, ஊர் இனிமேதான் நாரணுமோ, வாடே சட்டையை போட்டுட்டு வாரேன். போத்தி போய் சட்டையை போட்டார். ஒரு வாழை இலையில் கோயில் பிரசாதம் பொதிந்து எடுத்துக்கொண்டார். ஸ்டேஷனில் எஸ்ஐ இல்லை. ஏட்டு நயினார் பிள்ளையை போத்தி வணங்கினார். வணக்கம் பிள்ளை சார், கண்டிட்டுண்டா? வேலப்ப கோயில் சாமி இல்லா? ஆமா சார். பிள்ளைய எப்படி சுகமா? இரியுங்க, இதாரு, இது பண்டாரம், போத்தி வேலுன்னு பேரு, பூ கெட்டுத தொழிலு. என்ன காரியம்? போத்தி விரிவாகச் சொன்னார். நயினார் பிள்ளை மீசையை வருடியபடி எல்லாவற்றையும் கேட்டார். கொஞ்சம் வெளியே வாரியலா என்றார். குறிசப்பா டேய், ஃபோன் வந்தா எழுதி வேடே என்றபடி நடந்தார். மணிகண்ட விலாசத்தில் 2 டீக்கு சொன்னார்கள். போத்தி ஒரு நேந்திரம் பழம் சாப்பிட்டார். காரியங்களுக்கு கிடப்பு மோசம், அந்த பையன் மகா அழுக்கு பார்ட்டி, கையில் தொடக்கொள்ளாது. இதே ஸ்டேஷனில் அவனுக்கு சகல ரெக்கார்டும் உண்டு. நாம் பிடிச்சி பூசிட்டுண்டு அவனை. இல்லை போத்திவாள், நமக்கு ஒன்று மனசலாகில்லை, பய கள்ளன், பார்த்தா குள்ளன், ஒரு தரமும் இல்லை. ஆனால் வரியத்துக்கு ஒரு பிள்ளை இவனுக்கு கூட இறங்கி வருது. என்னங்கியே பிள்ளைகளுக்கு லவ்வாக்குமே என்றார் போத்தி. கள்வனின் காதலி அப்படின்னு ஒரு கதை உண்டும். இந்த பிள்ளைய வீட்டுக்குள்ளே வளர்றத குட்டியலாக்கும், உலகம் தெரியாது. அவைய பார்க்குத ஆம்பளை பெத்த அப்பம் மட்டும். அப்பனானா இவனை மாதிரி அங்கே போவாத இங்கே போவாத, மக்கா மக்கா, இதை தவிர ஒன்றும் பேச மாட்டான். அப்போ இவன் வருவான், பாடுகான், பேசுகான், சினிமாங்கான், சர்க்கஸுங்கான், அடி பிடி போலீஸ் ஸ்டேஷன் திண்ணவேலி மதுரை எல்லாம் பேசுகான், விழுந்து போடும். அம்பிடுத்தேன் கதை. இருந்தாலும் வங்கொடுமை, இது நான் அறிஞ்ச மூணாமத்த கேசாக்கும். அவன் பிள்ளைய கெட்டுவானோ? கெட்டியிருப்பான் இந்நேரம். வல்ல கோவில்லையும் கூட்டிட்டு போய் தாலியை கெட்டுவான். நேராக கன்னியாகுமரிக்கோ திருச்செந்தூருக்கோ கூட்டிட்டு போவான். 10 நாள் பெருமாறுவான். பிறகு இங்கே ஒரு வீடு எடுத்து தங்க வைப்பான். பைசா தீரம்பும் சோழியை பார்த்துட்டு போவான். பிள்ளைக்கு வயிற்றுல ஒன்று இருக்கும்.
பண்டாரம் திடீரென்று விசும்பி அழுதார். இனி என்ன செய்ய? ஒன்றும் செய்ய முடியாது. கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுல பிரச்சனை இருக்கு. நான் பயக்க கிட்ட சொல்லி தேடுகேன். பைய நகையை வாங்கிக்கிட்டு பிள்ளைய விட்டான்னா உம்ம லக்கு. போத்தி ஒரு 300 ரூபாய் எடுத்து வாழை இலையில் வைத்து பிரசாதத்துடன் நயினார் பிள்ளைக்கு கொடுத்தார். ஐயோ, இது எதுக்கு? தச்சின மாதிரி இருக்கட்டும். சரி, வல்ல தகவலும் கிட்டினா நம்ம பஞ்சாயத்து மெம்பர் வீட்டில் ஃபோன் உண்டு. 2238 விழிச்சா போகிறோம், ஓடி வாரோம். கிளம்பும்போது நயினார் சற்று பின்னடைந்து பண்டாரத்திடம், நீரு மற்ற உருப்படி பண்டாரம்லாவே? ஆமாம். உம்ம தொழிலு போத்தியங்கத்து தெரியுமா? தெரியாது. நல்ல விளையாட்டுவே, பெரியவர் சொல்லுகாரு பாக்கேன் என்றார். போத்தி திரும்பி வரும்போது, பார்த்து சொல்லுவான், இல்லாட்டி எஸ்பி கிட்ட சொல்லுவோம், பயப்படாதீரு, எப்படியோ தண்ணி தலைக்கு மேலே, இனி சான் என்ன முளை என்ன என்றார். வீட்டில் வாசற்படியில் உன்னியம்மை ஆச்சி உட்கார்ந்திருந்தாள். வா பண்டாரமே, இது என்ன மக்கா, 3 பேரும் கதவை திறக்க மாட்டாளுக, வல்லது சுகமில்லையா, வடிவம்மைங்க என்றாள். பண்டாரம் கிழவியை பார்த்தார். அவ ஓடி போயிட்டா என்றார். கிழவியின் வாய் திறந்தது. போருமா, போ, போய் ஊரெல்லாம் தப்பு கொட்டு பாடு. நான் என்னத்துக்கு பாடுகேன், பொடி தேவையா சவிட்டு குடலை எடுத்து போடுவேன். கிழவி வெளியே எட்டி பார்த்த ஏக்கியம்மையிடம், எனக்கு மக்கா உனக்கு கதி இப்படி ஆயிப்போச்சே, எனக்கு சங்கு நோவுதே என்று ஆரம்பித்தாள். கதவை தர குட்டி என்றார் பண்டாரம். போத்திவேலு, டேய் மக்கா என்றபடி கிழவியும் உள்ளே புக முயன்றாள். பண்டாரம் கிழவியை பிடித்து வெளியே தள்ளி உள்ளே கதவை தாளிட்டார். வெளியே சத்தமில்லை. வல்லதும் சாப்பிட்டாளா குட்டி? மீனாட்சி இல்ல அப்பா என்றாள். எனக்கு மக்கா எங்கே, எனக்கு பிள்ளை எங்கே? அவ இனி வரமாட்டா, அவளுக்கு இப்போ தாலி கேறி இருக்கும். பண்டாரத்திற்கு ஏனோ அபத்தமாக சிரிப்பு வந்தது. மாங்கல்ய பாக்கியமுள்ள குட்டியாக்கும். பயங்கரமாக சிரித்தார். கண்களில் நீர் வழிந்தது. என்னங்கியோ, இதென்ன நீக்கம்பு என்றாள் ஏக்கியம்மை. அவ போயாச்சு குட்டி. பெத்த அப்பனும் அம்மையும் அவளுக்கு குண்டி மயிருக்கு சமம் தெரியுமா? ஏக்கியம்மை ஒரு மூலையில் அமர்ந்து எனக்கு மக்கோ என்று தலையில் அடித்து அழுதாள். போத்திவேலு பண்டாரம் அரங்குக்கு போய் கட்டிலில் அமர்ந்தார். வெகுநேரம் மனம் அர்த்தமின்றி கொந்தளித்தது. பிறகு மெல்ல தணிந்து ஒரு முறை பொடி போட்டார். அக்கா எங்க குட்டி? அறையில் இருக்கா. என்ன பண்ணுதா? கிடக்கா. நீ வல்லதும் குடிச்சியாட்டி? காப்பி குடித்தேன். காப்பி யாரு போட்டது? நான் போட்டேன். பண்டாரம் உலையை பார்த்தார். ஒரு பெரிய குண்டா நிறைய காப்பி இருந்தது. பேப்பரை பற்ற வைத்து அடுப்பை மூட்டினார். ஏன் இப்படி காப்பி போட்ட? வெள்ளம் கூடி போச்சு அப்பா. பிறகு நிறைய கருப்பட்டி போட்டேன், பிறகு காப்பி பொடி, பிறகு கருப்பட்டி. சரி சரி. சூடான காப்பியை எடுத்து அம்மைக்கு கொண்டு போய் குடு குட்டி என்றார். அம்மை குடிக்க மாட்டா. குடிப்பா, கொண்டு போய் பக்கத்தில் வெய்யி, அக்காவுக்கும் குடு. பண்டாரம் குண்டான் நிறைய கஞ்சி காய்ச்சினார். ஹார்லிக்ஸ் புட்டி நிறைய ஊறுகாய் இருந்தது. குட்டி கஞ்சி குடி, என்ன அம்மைக்கும் குடு. ஆறு வந்தாலும் கதவு திறக்கப்படாது, கேட்டியா?
வீட்டை வெளியே பூட்டி கொண்டு நேராக நாகர்கோயிலுக்கு போனார். அகமதும் ராமப்பனும் குய்யனும் கொல்லங்கோட்டுக்கு கொண்டு போகப்பட்டிருந்தார்கள். நாகராஜா கோயில் முகப்பில் பெருமாள் மட்டும்தான் இருந்தான். பெருமாள், நான் ஓரிடத்துக்கு வர முடியாதுடே, எல்லாம் உனக்கு ஏற்பாடு என்றார் பண்டாரம். என்ன மொலாளி? பண்டாரம் விஷயத்தை சொன்னார். ஒரு முறை விரிவாக எல்லாவற்றையும் சொன்னபோது அவருக்கு ஒரு நிம்மதி ஏற்பட்டது. எல்லாம் ஒரு கதையாக மாறிவிட்டதை போல் இருந்தது. அந்த கதை ஒரு விதமான தெளிவுடனும் தர்க்கத்துடனும் இருந்தது. மொலாளி, அவளை இனி விழிச்சுக்கிட முடியாது. ஒரு ஆணா பிறந்தவனை நம்பி போட்டா இனி அடியும் சவிட்டும் கொண்டாலும் சீரழிஞ்சாலும் திரும்பி வரமாட்டா என்றாள் எருக்கு. பண்டாரம் பெருமூச்சு விட்டார். பகல் முழுக்க நாகராஜா கோயில் முகப்பில் உட்கார்ந்திருந்தார். ஒருமுறை சாமி கும்பிட வந்த நினைவு தோன்றியது. மீனாட்சிக்கு காது குத்திய மறுநாள் குழந்தை சினுங்கியபடியே இருந்தது. பெரியவர்கள் இருவருக்கும் முதல் பட்டுப்பாவாடைகள் தைத்த நாள். இருவருக்கும் சுழன்று சுழன்று திருப்தி வரவில்லை. தன்னுடைய பாவாடையை விட மற்ற பாவாடை கூடுதல் தரமானதா என்று ஓயாத சந்தேகம். மாறி மாறி பிடித்து பிடித்து பார்த்தார்கள், ஓடினார்கள். ஏட்டி ஓடாத ஓடாதட்டி என்று ஏக்கியம்மை கத்திக்கொண்டே இருந்தாள். பண்டாரத்தின் மனம் கரைந்து கண்ணீர் கொட்டியபடியே இருந்தது. தூணில் சாய்ந்து விசும்பி விசும்பி அழுதார். அந்த நாட்கள் எல்லாம் உண்மையிலேயே இருந்தனவா, கனவுதானா? திரும்பி அந்த நாட்களுக்கு போக முடியுமா? ஒரு கவலையும் இல்லை. கை நிறைய பணம், குதூகலமான பிள்ளைகள். பண்டாரத்திற்கு ஒன்று தோன்றியது. எந்த மனிதனானாலும் அவனுக்கு வாழ்வில் மிகவும் மகிழ்ச்சியான காலம் குழந்தைகள் வளர்ந்து வரும் காலகட்டம்தான். பிறகுதான் பிரச்சனைகள், சிக்கல்கள். பெருமூச்சுடன் எழுந்தார். அந்த நாளை சின்னவள் நினைவு கூர்வாளா? பாவி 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 என்று மனம் அரற்றியது. உள்ளே போய் சாமி கும்பிடவும் தோன்றவில்லை. நேராக ஆட்டோ பிடித்து பஸ் ஸ்டாண்ட் போனார். பஸ் பிடித்து கோயில் விளக்கில் இறங்கி நடந்தே போனார். எதிரே வந்த அச்சுதன் குட்டி, எந்த பண்டாரமே விசேஷம் என்றான். மகளை பற்றி கேட்டு. பண்டாரம் தலையை குனிந்து ஒன்றும் பேசாமல் நடந்தார். கிருபாகரன் தம்பி எதிரே வந்தார். சண்முகக்கண் நாடார் விசாரித்தார். யார் என்ன கேட்கிறார்கள் என்பதே காதில் விழவில்லை. குளத்தின் அருகே வந்து நின்றார். நீல நீர் நிரம்பிய விரிவின் மீது காற்று சுழன்று வந்து உடம்பை தொட்டது. மென்மையான குளிர்ந்த காற்று. ஒரு கொக்கு நீர்ப்பரப்பின் மீது பறந்து சென்றதை பார்த்தபோது ஒரு கணம் அவர் மனம் அதனுடன் இணைய அபூர்வமான ஒரு நிம்மதி ஏற்பட்டது. ஒன்றுமே இல்லை என்று பட்டது. எதற்காக இது? ஒன்றுமில்லை. அவளுக்கு பிடித்தது போல வாழ அவள் போகிறாள். அவளுடைய வாழ்க்கை. சிறகு முளைத்த பறவை பறந்து போகிறது. வீட்டு வாசலில் உன்னியம்மை ஆச்சி உட்கார்ந்திருந்தாள். வாடே போத்திவேலு, உள்ள போட்டு பூட்டிட்டாட போவ. என்னடே செய்யலா? இப்படி சாம்பார் கொண்டு வந்து கொடுக்கலாம்னு வந்தேன்.
பண்டாரம் கதவை திறந்ததும் கிழவி ஏக்கியம்மோ மக்கா என்று கூவியபடி உள்ளே நுழைய முயன்றாள். அவளை தள்ளி கதவை மூடினார். அவள் வெளியே நின்று கதவை தட்டி, என்னம்பா குறும்பா இருக்கு, ஏம்டே போத்திவேலு மூத்தவளையும் காங்களையே, அவளும் சேர்ந்து போயிட்டாளா, இப்பழத்த காலமுல்லா குட்டிகை எவன் கிட்டுவானுல்லா அலையுது என்றாள். பண்டாரம் பெருமூச்சுடன் சட்டையை கழற்றினார். பண்டாரம், நீ பைசாவை வாங்கிட்டு குட்டியை இறக்கி விட்டேன்னாக்கும் ஊரில் பேச்சு பார்த்துக்கோ. உருவ விக்குத பய பெத்த புள்ளைய வித்துட்டான்னு சொல்லுகா. நான் சொன்னேன், நாம ஒரு அநியாயம் சொல்லப்படாது, ஆருக்கும் சங்கு நோகுத பேச்சு நாம பேசப்படாது. அப்படி வித்தா அவனுக்கு பாடு, அவன் பெத்த பிள்ளை அவன் விற்பான், நாம கேட்கியதுக்கு ஆறு. பண்டாரம் கோபத்துடன் கதவை திறக்க போனார். கட்டுப்படுத்தி கொண்டார். மீனாட்சி வந்தாள். அம்மா எங்க குட்டி? கிடக்கா. கஞ்சி குடிச்சாளா? குடிச்சா. சரி, நீ எனக்கு குறை காப்பி குடு. சட்டையை கழற்றி கொண்டிருந்த போது வெளியே யாரோ தட்டும் ஒலி. இடுக்கு வழியாக பார்த்தார். தரகன் நாயர். தயங்கியபடி கதவை திறந்தார். நாயர் குடையை தூக்கி கொண்டு தலைகுனிந்து நின்றார். உள்ள வாரும் வை. பேசாமல் வந்து அமர்ந்து ஒரு கணம் பெருமூச்சு விட்டார். குடையை நாற்காலி கையில் மெதுவாக மாட்டினார். பண்டாரம் பேசாமல் அமர்ந்திருந்தார். அவங்களுக்கு வலிய துக்கம் என்றார் நாயர் சட்டென்று. சாதாரணமாக அங்க ஒரே பெகலம், கிளவி நிற்குத நில சில்லறை இல்லை. என்னவாக்கும் சங்கதி? நீங்க கேட்டதுதான். உள்ளதா? ஆமா. போலீஸில் சொல்லி குட்டியை கூட்டிட்டு வர வேண்டாமா? போலீஸுக்கு வேற வேலை இல்லையா? குட்டி எங்கே இருக்கான்னு ஆருக்கு தெரியும். செத்த பெண்ண 3 நாள் மேலே வரும். அப்படியெல்லாம் சொல்லப்படாது. என்ன இருந்தாலும் ஒரு மங்களகாரியம். பழைய காலத்தில் கூட கந்தர்வ விவாகம் உண்டே. சரி, அவனும் சத்திரியன், நடந்தது நடந்து போச்சு போட்டு. அவங்களுக்கு ஒரு சம்மல் இப்படி ஆகிப்போச்சே என்ன. மூத்தவ எப்படி மரியாதைக்காரியா என்ன என்கிட்ட 35 தடவை கேட்டாச்சு. இனி யாரும் என்னமும் சொல்லலாமே எனக்கு பிள்ளைய பற்றி. பண்டாரம், எல்லாருக்கும் பிள்ளை இருக்குவே, எல்லாருக்கும் விதின்னு ஒன்று இருக்கு. முருகன் விட்ட வழி அது நியாயம். சும்மா பாரத்தை தூக்கி அப்படியே அவன் மேலே போட்டுடணும், மனசு உடையப்படாது. கல்யாணத்தில் ஒரு பிரச்சனை இல்லை இல்லா என்றாள் ஏக்கியம்மை எட்டி பார்த்தபடி. பிரச்சனை இல்லைன்னு சொல்லப்படாது. என்ன பிரச்சனை? அவைகளுக்கு இப்போ பெரிய இஷ்டம் இல்லை, பிறவு யோசிக்கலான்னு ஒரு நினைப்பு, வேற ஒரு ஆலோசனையும் உண்டு. நாயரே, நாங்கள் போய் காலு பிடிக்கும். இந்த நேரத்தில் இது முடங்கினா எங்களுக்கு அரை முழம் கயிறாக்கும் கதி என்றாள் ஏக்கியம்மை. நான் நல்ல விதமாக பேசினேன், மசிய மாட்டாவ. பின்ன ஒரு வழி உண்டு, தெளித்து சொல்லுவேன். அந்த பெண்ணா பிறந்தவ தனி பணப்பிசாசு, பணம்னா பணமா வாயத்தரப்பா. பேசாமல் 1 லட்சம் கூட்டி பேசி பார்க்கலாம். 1 லட்சமா என்றார் பண்டாரம். இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்லுவேன். எப்படியும் நீங்கள் சின்னவளுக்கு அவளுக்கு உண்டானதை செய்யணுமே. இப்போ அது மிச்சம்தானே. அந்த கணக்கு இங்கே தீரட்டும். பின்ன கல்யாணம் இனிமேல் பெருசாக செய்ய முடியாது. திற்பரப்பு கோயிலில் எழுப்பமாக முடிப்போம். அதில் மிச்சம் வர பைசா ஒரு 30,000, அதையும் கையில் கொடுத்து போடுவோம்.
ஒரு காரிய நாயரே என்றார் பண்டாரம். இது நீர் சொல்லியதா இல்லை அவா சொல்லி அனுப்புனதா? நாயர் நான் என்றார். உள்ளதை சொல்லணும். சரி, அவா சொல்லி அனுப்புனது தான். அந்த பயல் என்ன சொன்னான்? அவன் வாயில்லா பிள்ளை, தர முடியாது, கல்யாணம் நடக்க வேண்டாம், நட்டல் இல்லாத தாயாளுக்கு பொண்ணு கொடுக்க முடியாது, போய் சொல்லும். பண்டாரம் எழுந்தார். இருங்க நாயரே என்றாள் ஏக்கியம்மை. 1.25 லட்சம்னா அப்படி நாங்கள் கொடுக்கோம், கல்யாண தேதி மாறப்படாது. ஏக்கியம்மே என்றார் பண்டாரம். சும்மா கிடக்கேளா, நானும் எனக்கு பிள்ளைகளும் கயிறில் தொங்கணுமா? பண்டாரம் பேசாமல் நின்றார். நாயர், அப்போ கதை அப்படி என்றார். இனிமே நான் சரியாக்குவேன், ஒரு கவலையும் படாமல் இருங்கோ. சாய உண்டா என்றார். பால் இல்லை. அதுவும் சரிதான், இப்போ இருட்டியாச்சு, இதுக்கு மேலே எங்கள் காப்பியும் சாயையும் சாப்பிட்டுட்டு படுக்க நேரம். கஞ்சி தான் இருக்கு என்றாள் மீனாட்சி. அப்பா வச்சது கஞ்சி சரீரத்துக்கு ஃபஸ்ட்டாக்கும் என்றார் நாயர். நான் ராத்திரியானா கஞ்சி தான் குடிக்குது. மாங்காய் இல்லங்கில் நாரங்காய் ஊறுகாய் உண்டுமானா அமிர்தமாக்கும். குண்டானில் எஞ்சிய கஞ்சியை முழுக்க குடித்துவிட்டு 200 ரூபாய் படித்தரமும் வாங்கி நாயர் கிளம்பி போனார். வாசலை சாத்தப் போகும்போது மக்கா ஒரு காரியம் என்று உன்னியம்மை ஆச்சி ஓடி வந்தாள். பண்டாரம் கதவை சாத்தவில்லை. வாருங்க ஆச்சி. ஏக்கியம்மே, எனக்கு மக்கா என் சங்கு எரியுதுட்டி, உனக்கு இந்த கெதி வந்து போட்டே போட்டு மக்கா, நீ கரையாத, நாங்கெல்லாம் உண்டுல்லா, இந்த கல்யாணம் முடங்கினா போகுது, பிள்ளை நம்மக்கிட்ட இருக்கே, பிள்ளை தங்க நிறம்லா, நல்ல பையனை பார்த்து கெட்டி கொடுக்கலாம். சரி, நடந்த கதை நடக்கட்டு, இன்னி ஒரு நொண்டியோ முடமோ ஒன்றும் பார்க்க வேணாம், பார்த்து கெட்டி கொடுக்கலாம். இதுக்கா கரையுதே? குரலை தாழ்த்தி, வல்லதும் பற்றிட்டுண்டுன்னா சொல்லுட்டி ஆள் இருக்கு என்றாள். ஏக்கியம்மை புன்னகைத்தாள். கல்யாணம் வைகாசி ஒடுக்கந்தான் ஆச்சு, திற்பரப்பு மகாதேவர் கோயில்னாக்கா அவைகளுக்கு சௌரியம்னு சொன்னாக என்றாள். தலைமயிரை சுற்றி கட்டியபடி அடுப்பில் வெள்ளம் கேட்டுட்டு இருட்டியாச்சில்லா என்றாள். அவைகளுக்கு காரியம் தெரியாதோ என்றாள் கிழவி குழப்பமாக. தெரியாம நீங்கள்லாம் என்னத்துக்கு இருக்கியோ? கிழவி வாயடைத்து நின்றாள். முகவாயில் கை ஏறிவிட்டது. ஏக்கி, நான் கோயில் வர போயிட்டு வரேன் என்றார் பண்டாரம். தட்டானை போய் பார்த்துட்டு வாருங்க, காலம்பரை வந்தால் டிசைனு கொடுத்து போடலாம். நீ என்னம்பா பேசுக? நான் இன்னி தேதி வேற ஒருத்தருக்கு ஒரு கெடுதல் நினச்சிட்டு இல்லை. உன்னான ஏக்கி நான் ஒரு ஆளிட்ட கெடுத்து ஒரு சொல்லு சொன்னதா நீ கேட்டான்னாக்கா என்னைய இப்படி இப்படி கூப்பிடு. பண்டாரம் சிரித்தபடி படியிறங்கினார். அத்தியாயம் 19 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் மதுமிதாவின் நன்றி, வணக்கம்.